திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாடுகள் மேய்கின்ற பொழுது அருகிலே எப்பொழுதுமே இந்த வெண்ணிற கொக்குகள் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு பல பேர் பலவிதமான காரணங்கள் கூறுகிறார்கள். ஒரு சிலர் மாடுகள் மேய்கின்ற பொழுது புழுக்கள் இருக்கும், அந்த புழுக்களை இந்த கொக்குகள் சாப்பிடும் என்று சொல்கிறார்கள். ஒரு சில நேரத்தில் நமது மாடுகள் மேய்கிறப்போ நமக்கு கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் போனால் நம்ம எந்த இடத்துல கொக்கு பறக்குதோ அந்த இடத்துல பாரு மாடு இருக்கும் அப்படின்னு அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்வார்கள். இப்போ பார்த்திங்கன்னா நமது மாடுகள் மேய்ந்து கொண்டு இருக்கின்றன. நிறைய கொக்குகள், தோராயமாக ஒரு 50வது இருக்கும்னு நினைக்கிறேன். 50 கொக்குகள் பார்த்திங்கன்னா இருந்து கொண்டே இருக்கின்றன. மாடுகள் நகர நகர அவைகளும் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கின்றன.